அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அஞ்சாம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். ரிஷப ராசி, சனி போய் பார்த்தீங்கன்னா பதினொன்னுல உட்காந்துட்டாரு, சிறப்பா இருப்பீங்க. ரெண்டாம் வீட்டுல வந்து குரு, சுபகாரிய நிகழ்வுகள், லாபகரகமான சனி. இந்த லாபம் கொடுக்கிற சனியா இருக்கட்டும், நல்ல யோகத்தை கொடுக்கிற குருவா இருக்கட்டும், ராகு பத்துல வந்தாரு பாருங்க, நம்ம ஒன்னும் தெரியாத மாதிரியே வாழணும்.
முதல்ல பணத்தை பூட்டி வைங்க. பணம் இருக்குன்னே வெளியில காட்டிக்காதீங்க. ரெண்டு பங்கா வச்சிங்க, பணம் சம்பாதிங்க, அதுல ஒண்ணு செலவு பண்ணாம ஒரு எடுத்து வச்சிருங்க பணத்தை, இன்னொன்னு சேவிங்ஸ்ல வைங்க, அதுக்கு பிறகு உள்ளதை செலவு பண்ணுங்க. நீங்க கேட்கலாம், சார் நான் வாங்குறதே கடன் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, கடன் யாரு வாங்க சொன்னா? முருகன் வாங்க சொன்னாரா, பிள்ளையார் வாங்க சொன்னாரா, பெருமாள் வாங்க சொன்னாரா? நாம தானே வாங்கணும். உண்மைதானே? நாம தானே கடன் வாங்கணும். எதுக்கு வாங்கணும்? சந்தோஷத்துக்கு வாங்கணும். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேங்க, கடன் வாங்குங்க. நான் எல்லாருக்குமே அறிவுரை சொல்லுவேன், கடன்லாம் வாங்கினாதான் தம்பி நல்லா முன்னேறலாம், நிம்மதியா இருக்கலாம். எலிஜிபிளா வாங்கு, என்ன முடியுமோ அதுக்கு வாங்கு, இன்னொருத்தவனுக்காக வாங்காத. பணம் கிடைக்குதேன்னு வாங்க வாங்காத, இன்னொருத்தவனுக்காக ஒரு விஷயத்தை செய்யணும்னு வாங்காத. உன் சந்தோஷத்துக்கு வாங்கு. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, நிம்மதியா இரு. நிம்மதியை நம்ம தான் தேடிக்கணும் ராஜா. பதினோராவது வீட்டுல சனி பகவான் இருக்கிற இடத்துல இப்ப நம்ம என்ன பண்றோம், நமக்கு இந்த ராகு பத்துக்கு போறாரு, பண விரயத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. உங்களை யாராவது மைண்ட் வாஷ் பண்ணி பணம் வாங்குறதுக்கு, இல்ல தெண்ட செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு. இப்ப பாருங்கன்னா கார் செலவு ஏற்படும் இந்த ரிஷபத்துக்கு. நல்லா இருக்கிற காருக்கு நாம எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி இருக்கும். சீட்டு கவர் மாத்திரைங்கிற பேர்ல காருக்கு மாத்திரை என்ன ஆகும், நம்மளே ஏதாவது வீட்டுக்கு புதுப்பிக்கணும்னு வீட்டுல கொண்டு போய் காசை போடுவோம். சும்மாவே இருக்க மாட்டோம். அந்த பணத்தை என்ன பண்ணலாம்? அதுவும் இந்த இந்த குழுவுல பாருங்க வரும் பணம், இந்த குழுவுல பணம்னு சொல்லிட்டு வருது, ஒரு பைசா வட்டின்னு. அடேங்கப்பா, பணம் வாங்கி செலவு இருக்கோ இல்லையோ பணத்தை வாங்கி செலவு பண்றோம், அது நம்மள உற்பத்தி ஆகுறோம். அதான் பெண்களுக்கு சொல்ற போது சொன்னேன், அதே பர்சு வாங்குவாங்க. ஒவ்வொரு பர்சும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வாங்குவாங்க. அவங்க ஒவ்வொரு தடவையும் நினைக்கிறது, இந்த பர்சுலையாவது எனக்கு பணம் நிறையா சேரணுங்க, இந்த பர்சுலையாவது சேரணுங்க அப்படின்னு. வாய்ப்பே இல்லைம்மா, வாய்ப்பே இல்லை. பர்சு தான் வாங்குறீங்க, அதுக்கு முன்னாடி செலவு அதிகமாக வாங்கிடுறீங்க. எங்க பார்த்தாலும் செலவு தான். அப்ப இந்த தடவை ராகு நமக்கு என்ன பண்றாரு, நியாயமா எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பார். நம்ம மூளையில சொல்லுவார் ராகு பகவான், நெப்டியூன் என்ன சொல்லு, நியாயமா நீ பண்ற செலவு ராஜா கரெக்டு தான் ராஜா அப்படின்னு. செலவு பண்ணிட்டு வந்த பிறகுதான் தெரியும். ஆக நிறைய செலவு வரும். சரி, செலவு வரலைன்னா என்னங்க பண்றது, பகை வரும். என்ன சார் இப்படி பிரச்சனையை உண்டாக்குறீங்க? எஸ், பத்தாம் வீட்டுக்கு இப்ப இந்த ராகு வந்திருக்கும் போது சில பேர் நம்மளை எதிர்ப்பார்கள். நீங்க பணம் கேட்டு கொடுக்கலைனாலும் எதிர்ப்பு வரும், நீங்க வந்து கொடுத்தாலும் எதிர்ப்பு வரும். எது நீங்க கொடுத்தா எப்படி எதிர்ப்பு வரும்? நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஒருத்தவங்க கல்யாண பத்திரிகை கொண்டு வைக்கிறாங்க. அப்ப அவன் சொல்லுவான், இவர்கிட்ட இல்லாத காசா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, ஏன் ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தாண்ணா? ரெண்டா கொடுத்துட்டும் கெட்ட பேரா? ஆமா. அப்ப அதுக்கு என்னதாங்க நான் செய்யலாம்? காதுல வாங்காம இருக்கணும். பணத்தை நம்ம கொடுத்து கெட்ட பேர் வாங்குறதை விட கொடுக்காம நல்ல பேர் வாங்கிக்கிங்க. இவன் என்னைக்குமே கஞ்சங்கன்னு சொல்லுங்க, கஞ்சன் நல்லவன் தான், தப்பே கிடையாது. அப்ப தேவையில்லாத பகை ஆபீஸ்ல ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஆபீஸ் ஒர்க் பண்றவங்க, வேலை பார்க்கறவங்க, அதிகாரிகளாக இருக்கிறவங்க, கீழே லேபரா இருக்கிறவங்க, மேல அதிகாரிகளை கவனமா பார்த்துக்குங்க. தேவையில்லாம வார்த்தையை லூஸ் டாக் பண்ணாதீங்க.
அது மாதிரி பெரியவர்களும் பார்த்தீங்கன்னா பேசும்போது கவனமா பேசுங்க. இன்னைக்கு எல்லாம் மீடியா லைனு ஃபுல்லா எல்லாரும் செல்போன் வச்சிருக்கிறாங்க. எதையாவது ஒண்ணு நீங்க பேசுறத, கோபப்படுறத ரெக்கார்டு எடுத்து போட்டு உங்க மானத்தை கிழிச்சிருவாங்க. புரியுதா அப்ப உங்களுக்கு? அப்புறமா நீங்க வந்து என்ன ஆகும், பிகன் நியூஸ்லயும் கலாட்டாவிலையும் பாலிமர் நியூஸ்லயும் நீங்க தான் வந்துகிட்டு இருப்பீங்க. டக்கு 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 டக்குன்னு எல்லா நியூஸ்லயும் பரவும். உங்க நியூஸ் உங்க செல்லுல உங்களுக்கே வரும், ஆஹா நாம் இப்படி சொல்லிட்டோமாடா அப்படின்னு. ஆமா, அதனால ரொம்ப கவனமா இருங்க, தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுடாதீங்க ரிஷபராசி. இதுக்கு என்ன செய்யலாம்? துர்க்கை வழிபாடு அவசியம். ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. தயவு செய்து இந்த எலுமிச்சம் விளக்கெல்லாம் போடாதீங்க, எனக்கு அது பிடிக்காது. ஏன்னா எலுமிச்சம்பழத்தை கட் பண்றோம், ஒரு சிகப்பு வைக்கிறோம், அப்புறம் இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி புளிஞ்சு, அப்ப அதுல ஒரு வன்மமே நமக்கு உருவாகுது. நம்மளே சாஃப்டா இருக்கிற நேச்சர் ஆளுங்க, நம்ம இருக்கிற எலுமிச்சம்பழ விளக்கெல்லாம் போட்டுக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம். சாதாரண விளக்கு போடுங்க, ராகு காலத்துல விளக்கு போடுங்க, நல்லது நடக்கும். இந்த நேரத்தில் அது மேலே போய் எலுமிச்சம்பழ விளக்கு எப்போ போடணும் அப்பதான் போடணும், இப்பெல்லாம் போடாதீங்க. இந்த அதனால துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க ராகு காலத்துல. கேது பகவான் இவர் என்ன பண்றாரு, உடல் நலத்துல நீங்க கவனமா இருக்கணுங்கிறாங்க. அதனால உடல் நலத்துல கவனமா இருங்க. எதிரிகள் தொந்தரவை விட சொந்தக்காரவன் பிரச்சனை அதிகமா அதிகமா வரும். சொந்தக்காரன்லாம் நம்ம போட்டு வாங்குவான், ஏதாவது தண்ட செலவு இழுத்து விட்டுருவான், உங்ககிட்ட இருக்கே இருக்கே இருக்கேன்னு கண் திருஷ்டியை வச்சு கொல்லுவாங்க. அதனால சுதர்சன மந்திரம் நிறைய சொல்லுங்க, பிள்ளையார கும்பிடுங்க, பிள்ளையார பிடிக்க நல்லது நடக்கும். குரங்காலாம் மாறாது, பயப்படாதீங்க. ஆமா, அதனால உடம்பு உடல் நலங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க ரிஷபராசிக்காரர்களே. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கவனமா இருங்க, நிச்சயமா ராகு கேது அனுகிரகம் பண்ணுவார். உடல் நலத்துல கவனமா இருக்கணும். இனிமேல் என்ன பண்ணணும், இந்த கேது நாளுக்கு வர்றதுனால இந்த என்ன சொல்லுவாங்க, கேழ்வரகு தான் சாப்பிடணும். அது மாதிரி வந்து அருகம்புல் ஜூஸ் சாப்பிடணும். ஆமா, மணத்தந்தக்காளி கீரை சாப்பிடணும். என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமா, சித்த வைத்தியம். நீங்க மருந்து பொடியெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, பியூரா சாப்பிடுங்க. நாலு அருகம்புள்ள பறிச்சு அப்படியே வாயில போட்டு சாப்பிடுங்க. மணத்தந்தக்காளி கீரையை பறிச்சு மாடி தோட்டம் வைக்கிறோம், மணத்தந்தக்காளி கீரை வைங்க. என்னென்னமோ தேவையில்லாத பூவெல்லாம் வைக்கிறோம், அது எதுக்குமே லாய்க்கு இல்லை. நிறைய பூச்செடிகள் வச்சிருக்கிறோம், ஒரு சாமிக்கு சாத்தவும் முடியாது, நம்ம தலையில வச்சுக்கவும் முடியாது. அதுக்கு பதில் மணத்தந்தக்காளி கீரை வைங்க. முருங்கைக்கீரை நிறைய சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையில அவ்வளவு சத்து இருக்குங்க, உடம்பு வியாதிகள்லாம் குணமாகும். ஆனா கீரையும் தயிரும் சேர்த்து சாப்பிடக்கூடாது, இதையும் கவனிக்கணும். நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் மூளைக்கு ரொம்ப அதிகமா இப்போதைக்கு திங்கிங்கை கொடுக்காதீங்க. கெட்டு போயிடுவோமோ, வீணா போயிடுவோமோ, வியாதி வந்துருவோமோ இப்படின்னு பயந்துடாதீங்க. உலகமே பயமுறுத்துற உலகம், அதுல போய் பயந்துட்டீங்கன்னா இன்னும் ஆபத்து. அதனால சொந்தக்காரவங்கள்ட்டெல்லாம் கவனமா பேசுங்க, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு மாட்டிக்காதீங்க, கவனமா இருங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க.
இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம், மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க. கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம். வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார், வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.